ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனம்மா வந்து வாத்தியாரோட சந்தைக்கு வந்துட்டாங்க.
வாங்க மக்களை, மீன் தரேன் வாங்க. இங்க பாருங்க, இது கிழங்கு மீன்.
என்ன மீன்லாம் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, பெரிய பெரிய கிழங்கு மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
இது வந்து கோவாஞ்சி.
கோவாஞ்சினா பெரிய கோவாஞ்சி மீன்.
கட்டா இருக்கு, கட்டா மீன் இருக்கு.
நெய் மீன் கட்டா இருக்கு.
இது என்ன மீன் சொல்லுங்க பார்ப்போம்.
இது வந்து லெதர் கிளாத் தானே.
அது சூப்பரா இருக்கும். இதுதான் எங்களுக்கு சென்னையில தந்தாங்க. முந்நூறுரூவான்னு ஒரு ஆள் தந்து, நாங்கள் வேண்டாம்னு சொன்னோம். பொரிச்சு தந்தாங்க, வேண்டாம்னு சொன்னோம். முந்நூறுரூவா கொடுத்து இதை வாங்கணுமா? நான் இதை ஐம்பது ரூபான்னு கொடுப்பேன்.
அதுக்கப்புறமா பாருங்க, கடல் கரும்பு இருக்கு. அதுக்கப்புறமா சுண்ணாம்பு வாழை.
வாழை இருக்கு பாருங்க, கண்ணாடி பாறை இருக்கு பாருங்க,
சரியா ஃப்ரெண்ட்ஸ், சுண்ணாம்பு வாழை இருக்கு, கண்ணாடி பாறை இருக்கு, பிள்ளசா மீன் இருக்கு.
கண்ணக்கோழி
அதுக்கப்புறமா கண்ணங்கொழி சாலை பாருங்க, நிறைய இருக்கு.
இது பூ மீன்,
பூ மீன், நவரை அப்படியெல்லாம் நல்லா கலப்பில் கிடக்கு.
எல்லா மீனும் இருக்கு.
சரியா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மீனை மாட்ட பாருங்க, இவ்வளோ வெரைட்டியான மீனெல்லாம் இருக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீன் இருக்கு. வேணுள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா
வாங்க மக்களே, நாளை பொங்கல் போடலாம். என்ன மீனை சாப்பிடுங்க வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.